வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஸ்லிம் ஸ்டோரியோட 6th episode தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவளோட இன்டர்வியூ கேன்சல் ஆனதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தனியாக ஒரு இடத்துல உட்காந்து நம்ம ஹீரோ கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தா. அதே சமயம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம ஹீரோயினோட கையை பிடிச்சாக்கடி நின்றுட்டு இருந்தா. நம்ம ஹீரோயினி அப்படியே ஷாக்கில் பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினியோட கையை பிடிச்சிட்டு ஓகே இந்த இன்டர்வியூ ரிஜெக்ட் ஆனால் நான் நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஆப்ரேஷன் ஒரு டாக்டர் கண்ணாடி போட்டு வந்திருப்பாளே, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு பேனா எடுத்து கையில் வச்சு பார்த்துட்டு இருக்கான். இந்த பேனா தான் நம்ம ஹீரோவோட வீட்டில் ஒருத்தன் வச்சுட்டு போன மாதிரி காட்டியிருப்பாங்க.
இந்த பேனாக்குள்ளே என்ன இருக்குது, பேனா எதுக்கு இவன் வச்சுருக்கான் அப்படின்றதெல்லாம் நமக்கு போக போக தெரியும்.
இப்போ அப்படியே நம்ம ஹீரோ ஹீரோயினியோட ஃப்ளாஷ்பேக் ஸ்கூல் லைஃப் ஸ்டோரியை சின்னதாக காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால் விளாண்டுட்டு இருக்கான். அப்போ அங்கே உள்ள பொண்ணுங்களுக்கு எல்லாருமே நம்ம ஹீரோ ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாருமே அவனை க்ரஷ்ன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயினியும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனை போய் எல்லா பொண்ணுங்களும் ரொம்ப விரும்புகிறாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்துட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் அப்படியே ஹீரோயினியை பார்க்குறான். பார்த்துட்டு இங்கே உள்ள பொண்ணுங்க எல்லாருக்குமே என்னை பிடிக்குது, உனக்கும் சீக்கிரமாகவே என்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே விளையாட்டை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கான். அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமில் அப்படியே விண்டோ ஓப்பன் பண்ணி விட்டு நின்றுட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே, டேய் நம்ம இவ்வளோ நாள் ஹேண்ட்ல ஒழுங்காக கவனிக்கலன்னு நினைக்கிறேன், அவ தாண்டா கிளாஸ்லேயே செம்ம அழகா இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கானுங்க. இது வரைக்கும் இவனுங்க ரெண்டு பேரும் இப்படி நம்ம ஹீரோயினியை பற்றி பேசினதே கிடையாது, ரொம்ப அழகா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவளை பற்றி பேசிட்டு இருக்கானுங்க. இதை நம்ம ஹீரோ கவனிச்சுட்டு அவனுக்கு செம்ம கடுப்பாகுது. அவனுங்க ரெண்டு பேர்த்தையும் அங்கேருந்து அடிச்சு துரத்துறான், டேய் நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ நடக்கிறத காட்டுறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஹீரோவை பார்த்து கேட்குறா, ஜங்கு நான் உனக்கு ஃபோன் பண்ணி இப்போ தான் இந்த விஷயத்தையே சொல்கிறேன், ஆனால் நீ அதுக்கு முன்னாடி இங்கே வந்து நிற்கிற, உனக்கு எப்படி தெரியும் ஏற்கனவே இன்டர்வியூ கேன்சல் ஆக போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறா. இப்படி கேட்டதும் ஹீரோக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் உண்மையை சொல்லிடுறான். ஹேனுவல் ஃபஸ்ட்டு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், என்னோட ஃப்ரெண்டு மிங்னால தான் உன்னோட இன்டர்வியூ ரிஜெக்ட் ஆச்சு, அவருக்கு ஃபோன் பண்ணி உன்னை பற்றி கேட்டிருந்திருக்காங்க, அப்போ அவன் தான் எல்லா உண்மையுமே சொல்லியிருக்கான், பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லிட்டான், அதனால தான் உன்னை இன்டர்வியூ அட்டன் பண்ண விடலை அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னது நம்ம ஹீரோயினி, ஓ என்னோட இன்டர்வியூ கேன்சல் ஆனதுக்கு அவன் தான் காரணமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா இல்லை இது தெரியாமல் நடந்த ஒரு விஷயம் தான், நான் வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி ஹேண்ட்வல் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயினி இவன் சொன்னதுக்கெல்லாம் ஒரு பதிலும் சொல்லாமல், சரி ஓகே இவ்வளோ விஷயம் நடந்துருச்சு, நீ எதுக்காக எனக்காக இவ்வளோ தூரம் வந்த, இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறா. இப்படி கேட்டதும் நம்ம ஹீரோக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் டக்குன்னு அந்த சைடு திரும்பி பார்க்குறான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி பார்க்கறதுக்கான இடம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போர்டு இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்ததும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே சமாளிச்சிடறான். நான் உன்னே பார்க்கறதுக்காகலாம் வரல ஹேண்ட்வல், நான் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலான்னு நினச்சி வந்தேன், ஆனால் இப்படி ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போயிடலான்னு தான் வந்தேன், உனக்காக மட்டும் நான் இங்கே வரல அப்படின்னு சொல்லிடுறான். நம்ம ஹீரோயினி சரி ஓகே எனக்கும் செம்ம கடுப்பாக தான் இருக்குது அப்படிங்கிறா. உடனே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்போ சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிடுறான். ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைக்கிளிங், நிறைய ஃபோட்டோஸ், இந்த மாதிரி நிறைய ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு நைட் ஆயிடுச்சு. இப்போ அவங்களோட வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக செம்ம ஸ்பீடாக ஓடிட்டு இருக்காங்க ஜங்ஷன் பார்த்து. அப்போ அங்கே ஒரு வயசானவர் பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துறாரு. நம்ம ஹீரோ தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்காக நெஞ்சை போட்டு அமுக்கிட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவன் சர்ஜரி பண்ணி ஒரு பொண்ணு லாஸ்ட்டாக இறந்துச்சு இல்லையா, அதோட ஞாபகம் வந்துடுது. வந்தனால அவனால் எதுவுமே பண்ண முடியல. இதை நம்ம ஹீரோயினி கவனிச்சுட்டு டக்குன்னு ஹீரோ தள்ளி விட்டுறா. தள்ளி விட்டுட்டு அந்த வயசானவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ஒரு வழியாக ஆம்புலன்ஸில் நல்லபடியாக அனுப்பி வச்சிடறாங்க. இப்படி ஒரு நல்ல விஷயம் செய்ய போய் அவங்களோட ட்ரெயினை மிஸ் பண்ணிடுறாங்க. இப்போ வேற வழியே இல்லை, இதே ஊரில் தான் தங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஹோட்டலாக போய் ரூம் கேட்குறாங்க. ஆனால் எங்கேயுமே ரூமே கிடைக்கல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஹோட்டலில் மட்டும், அதுவும் ஒரே ரூம் தான் இருக்குது. சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் புக் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. போகிறப்ப நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரே பெட்ரூம்லையா எப்படா தங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிட்டே நிற்கிறான். நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நீ ரொம்பலாம் பிகப் பண்ணாமல் வந்து உட்காரா அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ அப்படியே பதட்டத்திலே போய் அவ கை மேலே உட்காந்துறான். நம்ம ஹீரோயினி பயங்கரமாக கத்திடுறா ஜங்கு அப்படின்னு. அவனும் எந்திரிச்சாரான். எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நீ எதுக்கு இப்போ இவ்வளோ டென்ஷனாக இருக்க, ஒன்றுமே நடக்கல, தேவையில்லாம எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிற, எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒன்று பிடிக்கும் அப்படின்னா எனக்கும் ஒன்று பிடிக்குமா, எனக்கும் உன் மேலே ஏதாவது க்ரஷ் வந்துரும்னு நினைக்கிறியா, வாய்ப்பே இல்லை, நானும் மற்ற மனுஷங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறேனோ அந்த மாதிரி தான் உன்னையும் பார்க்குறேன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு நீ இப்பெல்லாம் ரொம்ப ஓவராக பேசுனாலும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிரும் அப்படிங்கிறா. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ ஓகே உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிறதுனால எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, தாராளமாக நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறா. ஹீரோ பயங்கர டென்ஷனில் கத்துறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ட்ரிங்க் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், ஹேனோல் நீ ஒரு விஷயத்தை கவனிச்சியா, நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே வரப்போ ஒருத்தர் ஃபேஸ் பார்த்து கூட பேசிக்காம அப்படியே நின்றுட்டு இருந்தோம், ஆனால் சண்டைன்னு வந்தோடனே ரெண்டு பேரும் என்னமா சண்டை போட்டுக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் போய் என்னோட அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், லேட் ஆயிடுச்சு நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவ போறா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி ஓகே படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்கான். நம்ம ஹீரோயினே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணுறான், நாளைக்கு வரமா இப்போ டைம் ஆயிடுச்சு இதுக்கு மேலே வர முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வரா. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்காக படுத்திருக்காங்களே, அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக சர்ஜரி பண்ண ஞாபகம் வந்துட்டு அவனால் தூங்கவே முடியல, பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. எந்திரிச்சு வரப்போ நம்ம ஹீரோயினி வர்றதை பார்த்துறான். பார்த்துட்டு நீ இன்னும் தூங்கலையா ஹேண்ட்வெல் அப்படிங்கிறான். அவளும் இல்லை எனக்கு இன்னும் தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொன்னது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம ஏதாவது கேம் விளாட்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவளும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூம்லேயே உட்காந்து அப்படியே சீட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கூட ஜெயிக்கவே மாட்றான். அதுக்கு பனிஷ்மெண்ட் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி தான் கொடுக்குறா கையிலேயே. ஹீரோவும் அதை வாங்கிட்டே உட்காந்துருக்கான். இப்போ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு டேக்கேன் இருக்காளே அவனை தான் காட்டுறாங்க. அவனோட பொண்ணுக்கு அவன் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கான். அப்போ அவனோட பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் பண்ணுறது இந்த மாதிரி மேக்கப் பண்ணுறதுக்கே ஒரு அமௌண்ட் செலவாகுது. அதை அவன் கொடுக்குறான். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது இப்போ வந்து அவனோட பொண்ணு இவன் கூட இருக்கு. இவனோட ஸ்டோரி என்ன அப்படின்றது நமக்கு அடுத்தடுத்த எபிசோட்ல தெரியும். இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு லியோங் இருக்காளே, அவள் பார்த்தீங்கன்னா அவளோட பையன் கூட தான் வெளியில் வந்திருக்கா.
இவங்களோட கதையும் என்னன்னு தெரில, இவங்க பையன் மட்டும்தான் இவங்க கூட இருக்காங்க. இந்த ஸ்டோரியும் நமக்கு தெரிய வரும். இப்போது நம்ம லியோங்கோட பையன் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சியெல்லாம் பிடிச்சி தர சொல்கிறான். வெட்டுக்கிளி, தட்டான் இந்த மாதிரி பூச்சியாக பிடிச்சி தர சொல்லிட்டு அப்படியே விளாண்டுட்டு வரான். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி இருக்குது. அதை அம்மா இதை பிடிங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்களும் சரி ஓகே வலையை வச்சு பிடிக்கலான்னு பார்க்குறாங்க, பிடிக்க முடியல. உடனே அவன் பார்த்தீங்கன்னா, அம்மா இதெல்லாம் என்னோட ஃப்ரெண்டோட அப்பா கையில் தாம்மா பிடிப்பாரு, நீயும் பிடிமா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவ இதை எப்படி நான் கையில் பிடிக்கிறது, ஐயோ என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சேஃபாக அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து இறங்கினதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போக போகிறா. அதே சமயம் அவங்களோட அம்மாவும் தம்பியும் பேசிகிட்டு இருக்காங்க. தம்பி தான் அவங்க அம்மாட்ட கேட்டுட்டு இருக்கான், அம்மா நேற்று அவள் ஃபோன் பண்ணப்போ இன்டர்வியூ பற்றி எதுவுமே சொல்லலை, ஒருவேளை அவள் ரிஜெக்ட் ஆயிருக்கலாம், அதனால தான் சொல்லாமல் இருந்திருப்பா அப்படின்னு சொல்கிறான். இதை நம்ம ஹீரோயினி கவனிச்சிட்றா. கவனிச்சுட்டு சரி ஓகே நம்ம இப்போ உள்ளே போனோம்னா ஏதாவது கொஷின் கேட்பாங்க, நம்ம இப்போதைக்கு உள்ளே போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி போயிடுறா. இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மேலே மொட்டை மாடிக்கு வரான். அங்கே நம்ம ஹீரோயினோட அம்மாவும் துணி காய போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட அம்மா ஹீரோ வர்றதை பார்த்துட்டு thanks Jangu, லாஸ்ட்டாக நீ என்னோட சிஸ்டர்கிட்ட இருந்து எங்களை ரொம்பவே காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பரவாயில்ல ஆண்டி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா உன்னோட பிரச்சனையெல்லாம் சரியாகி நீ மறுபடியும் உன்னோட ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் கூட உனக்கு பேஷண்ட்டாக வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நீங்களாம் வர வேண்டிய அவசியமே இல்லை ஆண்டி, நீங்கள் தான் அழகாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி பயங்கரமாக வர்ணிச்சு பேசிகிட்டு இருக்கான். அவங்களும் பார்த்தீங்கன்னா நான் அழகாக இருக்கேன்னு சொன்னதுக்கு thanks ஜங்கு. நைட்டு உனக்கு சாப்பாடு எங்கள் வீட்டில் தான், ஹேனுவல் சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொல்லியிருக்கா, அவளும் வந்துருவா, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்னதும் நம்ம ஹீரோ ஷாக் ஆயிரான். என்னது ஹேனுவல் இன்னும் வீட்டுக்கு வரலையா, நாங்கள் ரெண்டு பேரும் தானே வந்து இறங்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. அவங்க அம்மாட்ட கேட்கல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட ரூம்குள்ளே போயிட்டு நம்ம ஹீரோயினிக்கு ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணோன்னு அவளும் அட்டன் பண்ணுறான். எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறப்போ அவளும் பார்த்தீங்கன்னா நான் கேம் சென்டரில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்னது ஹீரோ எதே கேம் சென்டரா அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிளம்பி போய் அவனோட காதை பிடிச்சி திருக்கிறான். நீ வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். கொஞ்ச நேரம் அவனும் கோவமாக பேசுகிற மாதிரி பேசுகிறான். அதுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா ஹீரோயினி கூட உட்காந்து கேம் விளையாட ஆரம்பிச்சிடறான். கேம் விளையாண்டுட்டு அப்படியே அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க படித்த அந்த ஸ்கூல் சைட் கிராஸ் பண்ணி போகிறப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ரூமுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்படி கேட்டது ஹீரோயினி கிளாஸ் ரூம்க்கா எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறா. எப்படி போகிறதா, வழக்கம் போல் ரன்னிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே செம ஸ்பீடாக ஓடுறாங்க. ஓடி அவங்களோட கிளாஸ் ரூம், அவங்க படித்த கிளாஸ் ரூம்குள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வாவ் அப்படியே இருக்குல்ல, எந்த மாற்றமும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க படித்த பெஞ்சில் போய் உட்காந்துறாங்க. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அப்படியே டக்குன்னு அவள் இதுக்கு முன்னாடி படிக்கிற சமயத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தாலோ அதே மாதிரி செஞ்சு காட்டுற. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஓ நீ பண்ண விஷயத்தெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி விரும்பி மறுபடியும் வேற செஞ்சு காட்டுறியா அப்படிங்கிறான். நம்ம ஹீரோயினி ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு, நீ அப்போ பண்ணதெல்லாம் எப்படி தெரியுமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் செஞ்சு காட்டி கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோயினி ஒருவேளை மறுபடியும் அந்த ஸ்கூல் லைஃப் கிடைச்சா நீ என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோ எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொல்லிட்டு சரி ஓகே நீ என்ன பண்ணுவ ஹேனுவல் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறா. நான் மறுபடியும் ஸ்கூல் டைம் கிடைச்சிது அப்படின்னா எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு நல்ல மெடிக்கல் காலேஜில் சீட் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணேன், ஆனால் நான் அதில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து இப்போ நம்ம ஹீரோ கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கா.
டக்குன்னு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு அந்த எந்த ஐடியாவும் இல்லைன்னு சொன்னவன் டக்குன்னு நம்ம ஹீரோயினியை பார்த்து, ஒருவேளை எனக்கு மறுபடியும் ஸ்கூல் லைஃப் கிடைச்சிது அப்படின்னா உன் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து உன் கூட நல்லா ஜாலியாக சுற்றணும், உன்னை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும், அதான் என்னோட ஆசையே அப்படின்னு சொல்கிறான். இவ்வளோ ஃபீல் பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறான். நம்ம ஹீரோயின் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அவனை பார்த்துட்ருக்கா. அதே சமயம் அங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சவுண்ட் கேட்குது, யாரோ உள்ளே இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ண வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் போனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரா. வர்றப்போ அவள் பார்த்தீங்கன்னா ஹீரோ பற்றி யோசிச்சுட்டே தான் வந்துட்டு இருக்கா. என்ன நமக்கு ஜங்குவை பற்றி நினைக்கிறப்பெல்லாம் ஹார்ட் பீட் பயங்கரமாக துடிக்குது, அவனும் மற்றவங்கள மாதிரி ஒரு புரோட்டீன் உள்ளவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு வரா. அதே சமயம் அவங்க அம்மா காதில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் மட்டும் விழுந்துருது. அவங்க பார்த்தீங்கன்னா ஆமாம் ஹேனுல் உனக்கு இப்போ உடம்பு ஒன்றும் சரியில்லை, அதனால நல்லா புரோட்டீனான சாப்பாடாக தான் சாப்பிடணும், நான் அந்த மாதிரி உனக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அவளோட தம்பி வந்தாரான். வந்துட்டு என் அக்கா என்னாச்சு இன்டர்வியூ ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவள் பார்த்தீங்கன்னா ஆமாம் நான் போன இன்டர்வியூ ஒன்றும் சரியாக நடக்கலை, என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப தைரியமாகவே சொல்கிறா, பயப்படாமல். அதே சமயம் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா அவனோட தம்பியை பார்த்து முறைக்கிறாங்க. அதான் தெரியுதுல, தெரிஞ்சுட்டே வேணும்னே அவகிட்ட கேட்டு அவளை கஷ்டப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பையனை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினோட அம்மா ஓகே ஹேனுவல் நெக்ஸ்ட் டைம் அடுத்த இன்டர்வியூவில் பார்த்துக்கலாம், நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினி உள்ளே போய் நம்ம ஹீரோவுக்கு தான் மெசேஜ் போடுறா. நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், என்னோட அம்மா இன்டர்வியூ பற்றி ஒன்றுமே கேட்கல, ஆனால் தம்பி தான் கேட்டா, அம்மா முன்னாடியே பதில் சொல்லிட்டேன், அம்மா அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறான். அவனும் ஓகே நான் தான் சொன்னல, நீ பயப்படாதன்னு, நீ தான் கேட்க மாட்டேன்ட்ட அப்படிங்கிறான். அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு சரி ஓகே குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மெசேஜ் பண்ணிட்டு வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ரெண்டு டாக்டர் மிங் கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு ஜெங்கு ஃப்ரீயா நாளைக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனும் என்னாச்சுன்னு கேட்குறப்போ அவர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள காஃபி ஷாப்பில் ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம், ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு இவனும் சொல்லிடுறான். அவரும் பேசிட்டு ஃபோனை கட் பண்ணதுக்கப்புறம் அவரோட டேபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு பேனா இருக்குது. அதே பேனா தான் நம்ம ஹீரோவோட வீட்டில் இருந்த மாதிரி பார்த்துருப்போம். இப்போ அந்த பேனா அவர் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ மறுநாள் காலையில் நம்ம ஹீரோவை வந்து மீட் பண்ண வராரு. நம்ம ஹீரோவும் வரான். வந்ததுமே அந்த டாக்டர் மிங் பார்த்தீங்கன்னா அந்த பேனாவை தான் எடுத்து கொடுக்குறாரு. அதுக்குள்ளே பார்த்தா ஏதோ ஸ்பை கேமரா மாதிரி இருக்குது. அதை பார்த்து ஹீரோ ஷாக் ஆயிடுறான். அதுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா இன்னும் சில இடம்லாம் போய் தேடி பார்க்குறான். நிறைய பேனா இருக்குது. அவனோட வீடு இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. அவன் யூஸ் பண்ணுற இடம் எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த பேனா எல்லாத்தையுமே எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு எனக்கு சீக்கிரமாக இவன் யாருன்னு தெரியணும், இவனோட ஃபிங்கர் பிரிண்டாவது கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறான். சரி ஓகே நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் மிங்கும் ஹீரோவும் வெளில வராங்க. அப்போ நம்ம ஹீரோ கிட்ட கேட்குறாரு, நேற்று நீ எங்கே போன? நேற்று உன் வீட்டுக்கு வந்து உன்னை மீட் பண்ணலான்னு வந்தேன், இதை பற்றி தான் நேர்லேயே பேசிடலான்னு சொல்லிட்டு வந்தேன், ஆனால் நீ வீட்டில் இல்லை, எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோவுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில. அதுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்த சொல்கிறான். நீ தான் நேற்று இந்த மாதிரி பண்ணிட்டல, அதனால தான் நான் ஹேனோவில் போய் மீட் பண்ண போனேன், அவள் தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, சரி ஓகே, நீ எனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க, ஹேனுவலுக்கு கால் பண்ணி என்னால் தான் இன்டர்வியூ ரிஜெக்ட் ஆச்சு, சாரி ஹேனுவல் அப்படின்னு மட்டும் ஒரு சாரி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்குறான். உடனே மிங் பார்த்தீங்கன்னா, எனக்கு புரியுது ஜெங்கு, நீ சாரி கேட்க சொல்கிறதுலேருந்தே தெரியுது உனக்கு ஹேனுவல் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. ஆனால் நீ இப்போ போய் ஹேனுவல் கூட நெருங்கி பழகுறது உனக்கு நல்லதில்லை, ஏன்னா உன்னோட சுச்சுவேஷன் சரியில்லை, உன்னோட நிலைமை மாறட்டும், அது வரைக்கும் நீ இந்த மாதிரி விஷயத்துலலாம் தலையிடாமல் இரு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவளோட ஃப்ரெண்டு லியோங்க தான் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. அவள் பார்த்தீங்கன்னா நேற்று ஹீரோ கூட வெளில போனது, இவளுக்காக ஹீரோ அங்கே வந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, ஆனால் ரெண்டு பேருமே சொல்லிக்காம இருக்கீங்க, அவ்வளோதான், பேசாம நீயே போய் லவ் ப்ரொப்போஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்றா. இப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட்டில் நடந்து வர்றப்போ ஹீரோ பற்றி தான் யோசிச்சுட்டு வரா. அவன் இது வரைக்கும் இவளை எப்படிலாம் பார்த்துக்கிட்டான் அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா. அப்படியே மேலே மாடிக்கு வந்துடுறா. டேரெக்டாக வந்துட்டு ஹீரோ கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கா. ஜங்கு நீ எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்க, ஆனால் நம்ம ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சிக்கவே பிடிச்சிக்காது, ஆனால் இப்போ அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ப்ரப்போஸ் பண்ண போகிறா. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹேண்டல் ஒரு நிமிஷம், நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்கன்னு நினைக்கிறேன், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் என்னோட மனசில் இல்லை, நம்ம ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனோட மனசுலேயும் நம்ம ஹீரோயின் இருக்கா. ஆனால் இப்போ அவனோட சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாகவே இருக்குது. கேமரா முதற்கொண்டு வச்சுட்டானுங்க இல்லையா, அது மட்டும் இல்லாமல் மிங்கும் வேற அட்வைஸ் பண்ணியிருக்காரு, அதனால நம்ம ஹீரோயினே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினி அப்படியே நின்றுட்டுருக்கா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹேனுவல் சாரி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எண்ணம் உனக்கு வராத அளவுக்கு நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினிக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, அப்படியே ஃபேஸில் கை வச்சுட்டு நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சத்தம். நம்ம ஹீரோ என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் துணியை விளக்கி பார்க்குறான். நம்ம ஹீரோயினோட ஃபேமிலியே அங்கே தான் உட்காந்து கிரில் செஞ்சுட்டு இருக்காங்க.
இதோ ஹீரோ பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறான். ஹீரோயினிக்கு இன்னும் ஷாக்கு, நம்ம ஃபேமிலி முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டோமே அப்படின்னு ஹீரோயின் இறங்கி கீழே போறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேருமே பேசாமல் அப்படியே ஹீரோயினி பின்னாடி போறாங்க. ஹீரோயினி செம்ம கடுப்புல கத்துறா,
உங்க மூணு பேருக்கு மொட்டை மாடியில் என்ன வேலை, இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, கீழே கடை இருக்கு, அங்கெல்லாம் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு இடம் இல்லையா, மேலே தான் ஒருத்தன் வந்து குடியிருக்கான், அப்புறம் எதுக்கு நீங்கள் மேலே போனீங்க அப்படின்னு சொல்லி கத்துறா. அதுக்கு ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா, ஹேனுவல் நாங்கள் அந்த பையன்கிட்ட கேட்டு தான் மேலே போய் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம், அந்த பையன் கூட வரேன்னு தான் சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஐயோ மறுபடியும் உங்ககிட்ட என்ன பேசுறேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டா உள்ளே போய் அப்படியே பெட்டில் படுத்து அழுதுட்டு இருக்கா. லைஃப்ல எந்த நல்ல விஷயமே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. இதே சமயம் இங்கே வெளில இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட தம்பி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஹேனல் உள்ளே போய் பெட்டில் படுத்து அழுதுட்டு தாமா இருப்பா அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோயினோட அம்மா அந்த பையனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்ணையே வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, இன்னொரு பக்கம் ஹீரோயினோட தம்பி சும்மா இருக்க மாட்டாம, அம்மா நேற்று நைட்டு ஹேனுவல் இன்டர்வியூ முடிச்சுட்டு வீட்டுக்கு வராமல் நான் மறுநாள் தான் வருவேன்னு சொன்னான். அதே மாதிரி அவளும் இன்னைக்கு தான் வந்தா, அந்த மேலே உள்ளவனும் இன்னைக்கு தான் வந்தான், ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்டே பண்ணியிருந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னது ஹீரோயினி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரூம் கதவை திறந்துட்டு, டே நம் உங்ககிட்ட 1000 தடவை சொல்லியிருக்கேன், நீ என்னோட விஷயத்துல தலையிடாதுன்னு, ஒழுங்கு மரியாதையா போயிருங்க, எல்லாத்துக்கும் சொல்கிறேன், போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசுனீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. எல்லாரும் தெரிச்சு ஓடிடுறாங்க. இப்போ நைட் டைம் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கும் தூக்கம் வரல, ஹீரோயினிக்கும் தூக்கம் வரல. ஒரு பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ச்சே ஹேனுவல் மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு வருத்தப்படுறான். இன்னொரு சைடு நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஜங்குவை தப்பாக புரிஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு போய் எதோ பேசிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிளம்பி வெளில போகிறான். அப்போ நம்ம ஹீரோயினோட அம்மா செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இருக்காங்க மாடியில். ஹீரோ வழக்கம் போல தான் பேச போகிறான். ஆனால் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே பண்ணாமல் கீழே தரையில் ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ மேலே தெரிச்சதும் ஹீரோ கிளம்பி போகிறான். சரி ஓகேன்ட்டு கீழே போய் அந்த அங்கிள் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு பார்த்தா அவர் அதுக்கு மேலே செம்ம கடுப்பில் இருக்காரு. இல்லைப்பா இன்னைக்கு சாப்பாடெல்லாம் இல்லை, இன்னைக்கு கடையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வெளியில் பார்த்தா எல்லா திங்ஸுமே ரெடியாக எடுத்து வச்சிருக்காரு கடைக்கு. அதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு சரி ஓகே நமக்கு மட்டும்தான் சாப்பாடு இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். சரி இங்கே சாப்பாடு இல்லைன்னா என்ன, நம்ம போய் ஏதாச்சும் வாங்கிட்டாவது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஷாப்புக்கு போகிறான். அங்கே போய் அவனுக்கு தேவையானதை எடுக்க போகிறப்போ அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினோட தம்பி அப்படியே சர்க்கஸில் வந்த மாதிரி வேகமாக வந்து விழுந்து அவன் அந்த பொருளை எடுத்தாரா, ஹீரோ அதை பார்த்தாரா. மொத்த குடும்பமும் சேர்ந்து நம்ம ஹீரோ பழி வாங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏதோ வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கான். அவன் பாட்டுக்கு யோசிச்சுட்டு வரான், இப்படியே இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நமக்கு இங்கே வீடு இல்லை, நம்மளை சீக்கிரம் காலி பண்ண வச்சிருவாங்க, நம்ம எங்கே போய் வீடு தேடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே புலம்பிட்டு வந்துட்டு இருக்கான். ஆப்போசிட்ல நம்ம ஹீரோயின் வர அவன் நம்ம ஹீரோ பார்த்துட்டு அவளே சாரி சொல்லிடுறா. ஜங்கு நேற்று நைட்டு நான் ஏதோ தெரியாமல் உளறிட்டேன், இதுக்கப்புறம் அந்த மாதிரி பேச மாட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு அந்த டேக்கியானும் ஹீரோயினோட ஃப்ரெண்டு லியோவும் லிஃப்ட்ல மீட் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா லிஃப்ட்ல மொபைலில் அவங்களோட பையன் நிறைய பூச்சி பிடிக்கணும்னு சொல்லி ஃபோட்டோ காமிச்சிருக்கான். அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்துட்டு இதெல்லாம் எப்படி தான் உனக்கு பிடிச்சி கொடுக்க போறேன்னு தெரியலன்னு அவங்களே மனசுக்குள்ள புலம்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க லிஃப்ட்டுக்குள்ள. அப்போ அவங்களோட ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பூச்சி வந்துருது. அதை பார்த்துட்டு அவ கத்த ஆரம்பிச்சாரா. ஆனால் நம்ம டேக்கியன் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அதை கையில் பிடிச்சாரான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போதான் நேமெல்லாம் சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போதான் நம்ம டேக்கியானுக்கு தெரியுது நம்மளோட 6வது சப்ஸ்கிரைபர் இவங்க தாண்டா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம ஹேண்டல் பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஹீரோ பார்க்குறா. பார்த்ததும் டக்குன்னு அப்படியே ஒரு மாதிரி வெக்கப்பட்டு ஓடுறா. அதை நம்ம ஹீரோ பார்க்குறான். பார்த்துட்டு மறுபடியும் அவகிட்ட வந்து பேசுறா, என்னாச்சு, எதுக்கு என்னை பார்த்துட்டு இப்படி ஓடுற, அதான் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசி கிளியர் பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா தெரில ஜங்கு, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரில, என்னால் பழையபடி உங்ககிட்ட பேச முடியலை அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னது ஹீரோ பார்த்தீங்கன்னா என்னோட சுச்சுவேஷன் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரில, உனக்கு நல்லாவே தெரியும், உன்னோட ஃபீலிங்ஸை பற்றி நீ சொன்னதில்ல தப்பு இல்லை, ஆனால் எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில ஹேனோல், இப்போ என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா கீழே ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்குது, அதில் நிறைய பிளட்டெல்லாம் போய் கிடக்கு. அது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு அப்படியே நிற்கிறான். அவனுக்கு இப்போல்லாம் ரத்தம் பார்த்தாலே அவன் லாஸ்ட்டாக பண்ண அந்த சர்ஜரி ஞாபகம் தான் வருது. இதை நம்ம ஹீரோயினி கவனிக்கிறா. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அவள் ஒரு டாக்டரை மீட் பண்ணி அவளோட ஹெல்த் கண்டிஷன் பார்ப்பா இல்லையா, அந்த டாக்டரை போய் மீட் பண்ணுறா.
அவரும் நம்ம ஹீரோயினியை பார்த்துட்டு நீங்கள் முன்ன இருந்ததை விட இப்போ ரொம்ப நல்லாவே சரியாயிட்டு வரீங்க, நீங்கள் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலே போதும், நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ட்ரக் ஆக்சிடென்ட் பார்த்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவளும் இல்லை அப்படிங்கிறா. அப்போ அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா நான் ஏன் கேட்குறேன்னா
டாக்டரோட லைஃப்லலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அவங்களோட மன அழுத்தம் அதிகமாகவே ஆயிரும். அதையே திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஞாபகம் வரும். கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது சீக்கிரமாகவே க்யூர் ஆயிரும். இல்லை அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. டாக்டர்கிட்ட பேசிட்டு நம்ம ஹீரோயினி ரோட்டில் நடந்து வர்றப்போ நம்ம ஹீரோயினிக்கு ஹீரோவோட ஞாபகம் தான் வருது அவர் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ. ஏன்னா ஹீரோவும் அந்த மாதிரி தான். அந்த சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் அவனுக்கும் பிளட்டை பார்த்தா பயமாக தான் இருக்குது. அது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க ட்ரை பண்ணுறான். அதே சமயம் அவனுக்கு பயங்கர கெட்ட கனவு. அந்த சர்ஜரி பண்ணது தான் அவனுக்கு ஒரு தூக்கமே வரல. அதுக்கப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வந்து வெளியே நின்று பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவனே மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கான், என்னன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த சமயத்தில் ஹேண்ட்வெல் என் கூட இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட இருந்த நினைவுகள் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். அங்கே பார்த்தா நம்ம ஹீரோயினி செம ஸ்பீடாக ஓடி வரா. ஹீரோ அதை பார்த்துட்டு ஷாக் ஆயிரான். ஹேண்ட்வெல் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் ஹீரோயினி பதிலே சொல்லாமல் டக்குன்னு அப்படியே உட்காந்தாக்கடே ஹீரோ ஹக் பண்ணிடுறான். ஹீரோ ஷாக் ஆயிடுறான். ஹீரோ அப்படியே உட்காந்துருக்கப்போ ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஹீரோவோட முதுகை தட்டி கொடுத்துட்டு, ஓகே செங்கு, சீக்கிரம் எல்லாமே சரியாயிரும், எல்லாம் நல்ல நிலைமைக்கு மாறும், உனக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசி அவனோட மனசை ஆறுதல் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. இதை கேட்குற ஹீரோவுக்கே அப்படியே அவனோட மைண்டு ரிலாக்ஸ் ஆகுது. அப்படியே அவனும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா என்னோட பையன் இன்னைக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டான்.
டிஸ்டர்பன்ஸோடய வீடியோஸ் போட காரணம் பார்த்தீங்கன்னா 4 நாளாச்சு வீடியோஸ் போட்டு, அதனால தான். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். Thank you friends.